இரண்டு நாள் பயணமாக தமிழகத்தை வந்தடைந்திருக்கும் பிரதமர் மோடி அரியலூர் மாவட்டத்தின் gangaikonda cholapuram கோவிலுக்கு சென்று காசியிலிருந்து கொண்டுவரப்பட்ட புனித கங்கை நீரால் அபிஷேகம் செய்தார். ஆன்மீகம் மற்றும் பாரம்பரியத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கும் இந்த பயணம் வட இந்திய புனித மையங்களும் தென்னிந்திய சைவ மரபுகளும் ஒன்றிணையும் புனித பாலமாக அமைந்திருக்கிறது. புனித நகரமான காசியிலிருந்து கொண்டுவரப்பட்ட கங்கை நீரால் அரியலூரை அடுத்துள்ள gangaikonda cholapuram பிரம்மாண்ட கோவிலில் பிரதமர் narendramodi அபிஷேகம் செய்தார். இந்திய ஆன்மீக பாரம்பரியத்தின் வடதென் இணைப்பை வலியுறுத்தும் வகையில் இந்த நிகழ்வு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக விளங்குகிறது. காசியின் புனித நீர் சோழர்களால் கட்டப்பட்ட இந்த பெருமை மிக்க கோவிலுக்கு கொண்டுவரப்பட்டு பிரதமரின் கைகளால் நேரடியாக அபிஷேகம் செய்யப்பட்ட நிகழ்வு நாட்டின் ஆன்மீக ஒருமைப்பாட்டை வெளிக்கொண்டு வந்திருக்கிறது. இந்த நிகழ்வின் மூலம் கங்கை மட்டும் ஒரு நதியாக அல்ல, இந்தியர்களின் கலாச்சாரத்தின் பாலமாகவும் உணர்வின் ஊற்றாகவும் விளங்குவதை பிரதமர் வலியுறுத்தினார். இந்தியாவில் உள்ள அனைத்து முக்கிய புனித தலங்களையும் ஒரே பாரம்பரிய தூண்களின் கீழ் ஒன்றிணைக்கும் முயற்சியில் இது ஒரு முக்கிய கட்டமாக கருதப்படுகிறது. தமிழகத்தில் சோழர்களின் வரலாற்று புகழுக்கும் இந்தியாவின் தற்போதைய தேசிய அரசியலுக்கும் இடையே ஒரு தொலைநோக்கு பாலமாக இந்நிகழ்வு பார்க்கப்படுகிறது. சுமார் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த கோவில் சோழர்களின் கலையும் கட்டிடக்கலைக்கும் சாட்சி என்ற இடமாகும். இங்கு பிரதமர் மோடி கங்கை நீரை கொண்டு அபிஷேகம் செய்திருப்பது சோழர்களின் பெருமையை மீண்டும் தேசிய ரீதியில் முன்னிறுத்தும் முயற்சியாகவும் பார்க்கப்படுகிறது. பிரதமரின் இந்த வருகை தமிழகத்தில் ஆன்மீக பயணங்கள், பாரம்பரிய சீரமைப்புகள், வரலாற்று சின்னங்களை மேம்படுத்தும் பணிகள் ஆகியவற்றிற்கு புதிய திசையை ஏற்படுத்தும் என அரசியல் வட்டாரங்கள் கருதுகின்றன. இதனுடன் தமிழ்நாட்டில் பாஜகவின் ஆதரவை விரிவாக்கும் புதிய யுக்தியாகவும் இது பயன்படும் எனவும் சொல்லப்படுகிறது. பாரம்பரியத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் முக்கியத்துவம் அளிக்கும் பிரதமரின் செயல்கள் திருவையாறு முதல் ராமேஸ்வரம் வரை ஆன்மீக சுற்றுலா தலங்களின் மேம்பாட்டுக்கும் வழிகாட்டும். பாரதம் ஒன்று என்ற கருத்தை நிலைநிறுத்தும் வகையில் இந்த நிகழ்வு அமைந்திருக்கிறது. இந்த நிகழ்வின் மூலம் காசி தமிழகம் என்ற ஆழ்ந்த ஆன்மீக இணைப்பு உருவாகி இருக்கிறது. இது வட இந்திய பக்தி இயக்கங்கள் மற்றும் தென்னிந்திய சிவபக்தி மரபுகளை ஒரே மேடையில் இணைக்கும் சாதனையாக அமைந்துள்ளது. மக்கள் பார்வையில் இது வெறும் ஒரு அபிஷேகம் அல்ல, இந்தியா முழுவதும் பாரம்பரியத்தை உயிர்ப்பிக்க ஒரு ஆன்மீக புரட்சி என கருதப்படுகிறது.